வணக்கம். நாங்கள் இப்போ நவாலியில் வந்து நிற்கிறோம். நவாலியில் வேள்விக்கு தயாரான ஆடுகளை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் இதை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். வியூ ஆஃப் வினோக்கு புதுசாக யாரும் வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நாளைக்கு வேலையெல்லாம் கோயிலில் வச்சு வேள்வி ஆயிருவினோம். ஸோ இன்றைக்கு ஒவ்வொரு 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 இடத்துலையும் வந்து ஒரு வீட்டில் வீட்டுக்கிட்டையும் வச்சு வச்சிருக்கணும். ஆடுகளை வந்து கட்டி பார்வைக்கு விட்டுருக்கணும். பாருங்க, ஒரு வெள்ளாடு.
என்ன இது வெள்ளாடு, அது கருப்பாடு.
ம் ஆ என்ன சாப்பிடும்?
இது என்ன சாப்பிடும் தெரியுமா? இது புல்லு சாப்பிடும்.
ஆ அது என்ன சாப்பிடும்?
அது என்ன சாப்பிட தெரியுமா? அதுவும் புல்லு தான் சாப்பிடும்.
ரெண்டும் புல்லு தான் சாப்பிடும்.
புல்லு சாப்பிடுறாங்க.
அண்ணா வணக்கம். நீங்களும் ஒரு
பார்வையாளரா வந்திருக்கோம்.
வந்துக்கிறீங்களா?
கடைசியா மேஸ் சாப்பிடணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த யூடியூப்ல எனக்கு ஃப்ரெண்டான ப்ரோ வந்து நிக்கிறார்.
வணக்கம்.
எப்படி என்னம்மா ஆடுகள்
நல்லா இருக்கலாம். எல்லாம் பெரிய பெரிய ஆடுகளா கிடக்கு.
இங்கெல்லாம் பார்க்கத்தானே போறீங்க? பெரிய ஆடோ சின்ன ஆடோ?
அடிக்குதானே? பெரிய ஆடு தான்.
எவ்வளவு வரும் அந்த கருப்பு மல்லை? எவ்வளவு? 1.5 லட்சம் தருவேன்.
1.5 லட்சம்.
கிலோட 15 லட்சம்.
15 லட்சம் அந்த ஆடு. ஆ
5 லட்சம் கேட்டாச்சு. அதை வெட்டி போட்டு தான் சொல்றேன்.
5 லட்சத்துக்கு விலை பேசிட்டாங்களாம். நான் ஒரு 2 லட்சம் பேர் நினைச்சேன். ஆனால் 5 லட்சத்துக்கே விலை பேசிட்டாங்களாம்.
இப்ப 2 லட்சம் தானே நிறைய.
2 லட்சத்துக்கு இவர் தான் வருவார். அந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதில் அவைகளுக்கு செயின் எல்லாம் போட்டு ராஜ மரியாதையோட தான் ஆக்களை வரவேற்று வச்சு விட்டுருக்கணும்.
இங்க பாருங்க, தங்க சங்கிலி எல்லாம் போட்டு இந்த ஆட்டுக்கு.
இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமிடமாக ஒரு வீடு வீடாக வந்து ஆடுகளை கட்டி வச்சிருக்கணும். பாப்போம் இங்கே என்ன நிற்கிது. செம்மறி ஆடு ஒன்று நிற்கிது. ஆடெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நானும் தம்பி ருக்ஷித்தும் எங்களோட சேர்ந்து ரஞ்சித் ப்ரோவும் வந்து வந்து பாருங்க, இங்கே ரெண்டு பேர் நிற்கணும். இங்கே பாருங்க, இங்கே நிறைய லைட்டெல்லாம் போட்டு எத்தனை ஆடு நிற்கிது அதுக்குள்ள. மூன்று ஆடு நிற்கிது பாருங்க. பாருங்க பாருங்க, எல்லா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு வீடு வீடாக போய் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கொடியில பாருங்க, இவ்வளோ பேர் வராங்கன்னு சொல்லி ஊர் முழுக்க அப்படியே எல்லாரும்
ஆக்களை பாருங்க.
ஊரே ஒவ்வொரு வீடு வீடாக போய் பார்த்து கொண்டிருக்கணும் எல்லாரும்.
டேய் பரத்துறீங்க மேடம்
நாளைக்கு காலையில் 6:30 7 மணிக்கு தான் தொடங்கும்.
எல்லாரும் முடிக்க போயினேன், எல்லாரும் முடிக்க போயினேன்.
ஆகாண்ட கட்டமெல்லாம் நாளையோட முடிஞ்சுது. ஆமாம், கடைசியாக இருக்கும் அஞ்சலி செலுத்துறதுக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயினோம். சணல் மாறி சொல்லிட்டேன்.
நல்ல கொம்ப பாருங்க, இதுல தெரியுது அது உங்களுக்கு என்னென்ன தெரியுதோன்னு தெரியல. இதுதான் செக்கு செக்கும் இருக்குதுங்க.
ஆ
ஓ இது உங்களுக்கு
அண்ணா, என்ன மாதிரி அண்ணா விலை?
இதை 1.70.
1.70 ரெண்டுமா கொடுத்துட்டீங்க?
அது 1.30 கொடுத்தாச்சு.
ரைட்டு. இந்த ஆடு 1.70 தான். வெயிட் என்ன மாதிரிண்ணா?
வெயிட் ஒரு 35 கிலோ.
35. அது அது 30.
அது 30 கிலோ.
வாங்க, ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இறங்குறோம். ஆடு இருக்கா இங்கே? ஆ, இவ்வளோ பேர் நிற்கணும்னு வேறு ஒவ்வொரு வீட்லையும் இவ்வளோ பேர் நின்று பார்க்கணும்னு சொல்லி.
ஒன்று மட்டும்
அதான் சொல்றேன், ஒன்று கொண்டு நான் அதான் என்னடா நாலு பேரை கதைச்சிட்டு போட்டு நான் குருட்டுக்குள்ள இருக்கல. அதெல்லாம் நீங்களும் வளர்த்து நீங்கள் சரிதான்.
இது 1.75 பார்த்துக்கொள்ளுங்க.
உருவதை அப்படி கேட்குறாங்க. வளர்ப்பு காசு
ரைட், வெளிக்கிட்டாச்சு. இப்படியே அங்கால மிச்ச இடத்தையும் பார்க்க போகிறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா முழுக்க ஒரு வீடு வீடு வீடாக ஆடுகள்லாம் அப்படியே பார்வைக்கு வச்சிருக்கணும். எல்லாரும் வந்து பேரம் பேசினோம், பேரம் பேசி எடுக்கலாம். ஒவ்வொரு ஆட்டுண்ட விலையுமே சும்மா லட்சக்கணக்கெலாம் கிடக்கு. என்னடா ரஞ்சித் ரூபா காணையில் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். பாட்டெல்லாம் போட்டு சும்மா பட்டையை கிளப்புறாங்க. பாட்டெல்லாம் போட்டு பாருங்க, அவ்வளோ அட்டகாசமா செய்றாங்க.
வெற்றி வெற்றி. மாநிலங்களே கொக்கு பறக்கும், குருவி பறக்கும், புறா பறக்கும். ஆனால் புலி பறக்காது இங்கே. புலி பறக்காது.
பாருங்க, பெரிய ஆடுகள் எல்லாமே. ரொம்பவே பயமா இருக்கு, குட்டி குட்டி விட்டுறேன்னு சொல்லி. என்ன விலை அந்த ஆடு? என்ன விலை அது? 5 லட்சம். அது ரெண்டு அப்போ 3.5. 5 லட்சம், ரெண்டு 3.5. பில் பட்டுட்டா வேற பேசுறாங்க வந்து. இவர் கோயிலுக்கு. இந்த ஆடு வந்து கோயிலுக்கு. இவர் கோயிலுக்கு மற்ற ஆட்கள் எல்லாம் விற்பனைக்கு.
சரி, நாங்கள் அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். போய் பார்ப்போம் வேற எங்கெங்க எப்படி எல்லாம் ஆடு நிற்கும்னு சொல்லி பார்ப்போம். இல்லையா? ஓகே, இப்போ மற்ற இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், போய் பார்ப்போம். இங்க பாருங்க, இதுல நல்லா மாலையெல்லாம் போட்டு வேற வேற லெவலில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ஆக்களை பாருங்க, மாலையெல்லாம் போட்டு. பாருங்க, ஆளை பாருங்க எப்படி நிற்கிறாருன்னு சொல்லி. என்ன விலைண்ணா இந்த ஆடு? ரெண்டரை. ரெண்டரை. இந்த பெருமதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை. அவர் என்ன? அவர் ரெண்டு. எத்தனை கிலோண்ணா இவர்?
52 கிலோ.
52 கிலோ இவர். பார்த்துக்கொள்ளுங்க. இவர் 2 லட்சமாம். இவர் ஒரு 2 லட்சம் பெறும். பாருங்க, ஆடுகான விலையெல்லாம் எல்லாம் லட்சக்கணக்கில் தான் போகுது. பாருங்க, எப்படி எப்படி கொண்டாடுறாங்க. பாட்டு போட்டு, பாக்ஸ் எல்லாம் போட்டு ஆடுறாங்க. என்ன விலைன்னு தெரியல. எப்படி நிற்கிறான்னு பாருங்க. காட்டுறாங்க. சரி, ருக்ஷிட்ட கேட்போம், இது என்ன விலை வரும்? எவ்வளோடா வரும் இது? நீ
எப்படி ஒரு ரெண்டரை.
ரெண்டரை மதிக்கிற. அது?
அது எப்படி ஒரு ரெண்டு.
ரெண்டு மதிக்கிறியா? அக்கட்ட கேட்டுப்பாமா எவ்வளோன்னு சொல்லி. தம்பி ருக்ஷித் சொன்னான் இந்த ஆடு வந்து ஒரு ரெண்டரை இருக்கும்னு சொல்லி. அண்ணா சொல்றாரு, இந்த ஆட்டுல பெருமதி வந்து 3.5 லட்சம் ரூபாய் இந்த ஆடு. 60 கிலோ. உண்ட ப்ரெடிக்ஷன். வாங்க, இந்த இடத்துல பாப்போம். பயமா இருக்கு.